நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை தனிமை சிறையில் தள்ளும் விசிகா தம்பிகள் வார்த்தையை விட்டு அவருக்கு வேட்டு வச்சிட்டாங்க. என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த வீடியோவில் முழுசாவே பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த கவிதையை பார்த்துட்டு வாங்க.
தம்பிகளை உசுப்பிவிடும் அண்ணன் அல்ல நீ, தமிழகம் கண்டெடுத்த அண்ணல் நீ. சங்கிகளை தூண்டிவிடும் அமித்தல்ல நீ, சங்கிகளை தூண்டிவிடும் அமித்தல்ல நீ, அமைப்பாய் திரளச் செய்யும் ஆசான் நீ. அம்மா கோஷமிடும் அடிமை தலைவன் அல்ல நீ, அம்மா கோஷமிடும் அடிமன் அடிமை தலைவன் அல்ல நீ.
திருப்பி சொல்லுங்க.
இந்த கவிதை எனக்கு என்னவோ புரியலையப்பா, வாலும் இல்லை தலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? நேற்று நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாள் விழா. அவருடைய பிறந்த நாள் விழாவில் தலைவர்கள் பேசினாங்க. பட்டிமன்றம் நடந்தது, பாட்டு மன்றம் நடந்தது, கவிதை மன்றம் நடந்தது. அந்த கவிதை மன்றத்தில் தான் ஒரு வழக்கறிஞர் இதை பேசியிருக்கிறாங்க. இதில் சொல்லியிருக்கின்ற வார்த்தையை பார்த்தீங்களா? அம்மா புகழ்பாடும் அடிமை தலைவன் நான் இல்லை அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழா தப்பு கிடையாது. அவருடைய போராட்ட குணத்தை பற்றி பேசணும், அவருடைய போராட்டங்களை பற்றி பேசணும், அவருடைய கொள்கைகளை பற்றி பேசணும், அவர் அடைந்திருக்கின்ற உயரத்தை பற்றி பேசணும், தப்பு கிடையாது. அதோட அரசியல் களத்தில் அவர் களமாடுகின்ற விஷயத்தை பற்றி பேசணும், உரிமை மீட்பை பற்றி பேசித்தான் ஆக வேண்டும், கொள்கை எதிரிகளை தோலுரித்து காட்ட வேண்டும், தப்பு கிடையாது. ஆனால் அவரை எதிர்க்காதவங்களை, அவரை பற்றி தப்பாக பேசாதவங்களை எதற்காக பொது மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா அவமானப்படுத்தணும்? அண்ணா தொல் திருமாவளவனுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட தலைவர்களை, அவருக்கு எதிராக பேசாதவங்களை, முதிர்ச்சி இன்மை காரணமாக அவரை புகழ்கின்றோம் என்ற தோணியில் இந்த மாதிரி வார்த்தையை விடுவதெல்லாம் சரியானதாக இருக்குமா? அம்மா புகழ் பாடுகின்ற அடிமை தலைவன் யாரு? எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி என்னைக்காவது நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை தவறாக பேசியிருக்கிறாரா? இல்லை கொள்கை ரீதியாக விமர்சித்திருக்கின்றார்களா? அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் எடுத்த முடிவு தவறு என்பதை பற்றி எடப்பாடி பழனிசாமி சுட்டி காட்டியிருக்கின்றாரா? அட எடப்பாடி பழனிசாமியை விடுங்க ஐயா. ஆனா ஜெயலலிதா அவர்கள் யாரு? அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு எத்தனை தலைவர்கள் வந்து அரசியல வளர்வதற்கு உதவுனாங்களோ இல்லையோ, ஆனால் ஜெயலலிதா அவர்கள் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் வளர்வதற்கு மிக முக்கிய பங்களிப்பை செலுத்தினாங்க. அண்ணா தொல் திருமாவளவன் அவருடைய கட்சியை, விடுதலை சிறுத்தை கட்சியை எல்லாரும் ஜாதி கட்சியாக பார்த்தாங்க. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் தான் வந்து முதன்முறையாக திருமாவளவர்களே தனித்து நின்று அரசியல் பண்ணாதீங்க, நீங்கள் ஒரு இயக்கமாக இருப்பதை விட ஒரு கட்சியாக இருங்க, அதிகாரத்தை பெறாத முன்னாடி உங்கள் மக்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கவே முடியாது, அதிகாரம் வந்தால் தான் உங்கள் மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். அவங்க அடிமை தலையில் இருப்பதாக நீங்கள் உணர்கின்றீர்கள் அப்படின்னா அதிகாரம் பெற வேண்டும். அதிகாரம் பெற வேண்டும் என்றால் வாக்கரசியலுக்கு வரணும். அதனால் உரிமைக்காக போராடுவது மட்டும் கிடையாது, உங்களுடைய உரிமையை பிடுங்குகின்ற மக்களுக்கு எதிராக, ஆட்சியாளருக்கு எதிராக போராடுவது மட்டுமே வந்து போராட்டம் கிடையாது. அதிகாரத்தை கைப்பற்றணும், வாங்க வாக்கரசியலுக்கு அப்படின்னு முதல் முறையாக ஜெயலலிதா அவர்கள் அழைத்து திருமாவளவன் அவர்களை கூட்டணி வச்சுக்கிட்டு, அதாவது அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பல முறை ஜெயலலிதா அவர்களை புகழ்ந்திருக்கின்றார்கள். எத்தனையோ ஓபிசி தலைவர்கள் இருக்கின்றார்கள். அந்த ஓபிசி தலைவர்கள் அத்தனை பேரும் என்னை பக்கத்தில் உட்கார வச்சுக்குவாங்களா என்பதே சந்தேகத்துக்குரிய விஷயம். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் என்னை பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு நொடி பொழுதும் அரசியலுக்கு புதிதாக வந்தவனாச்சே, என்ன இவனுக்கு பெரிய அங்கீகாரம் இருந்துரு போகுது, இவனுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு பெருசாக இருந்துரு போகுது, ஏதோ சாதி ரீதியாக ஒரு கட்சி வச்சு நடத்துகிறான் அப்படின்லாம் எண்ணாமல் என்னிடத்திலும் பொது மேடையில் பல தகவல்களை பகிர்ந்து கொண்டார்கள். ரெண்டாவது பல தகவல்களை கேட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஏங்க கூட்டணி போட்டுட்டோம், உங்களுக்காக யாராவது வேலை செய்யலைன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் ஒரு அக்கறை எடுத்துக்கொண்டு எனக்காக உழைக்காதவர்களை ஓடி ஓடி உழைக்க சொல்லி ஆர்டர் போட்டது ஜெயலலிதா அவர்கள். ஒரு பார்ப்பனிய வம்சத்திலிருந்து வந்த ஒரு பெண்மணி திராவிட இயக்கத்தில் வந்து என்னை அரவணைத்ததை நான் முதல் முறையாக அப்போ தான் பார்க்குறேன். ஜெயலலிதா தந்த ஆதரவு மாதிரி வேற எந்த கட்சி தலைவரும் நம்மளாம் ஆதரிக்கலை. ஜெயலலிதா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சிக்காரங்க சிறப்பாக செயல்படுவாங்க உங்களுக்காக அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து விட்டாலும் களத்தில் வேலை செய்யலை. உடனடியாக நான் ஜெயலலிதா அவர்கள்ட்ட சொன்னேன். அவங்க என்ன ஆர்டர் போட்டான்னு கேட்டிங்கன்னா, தபாரியா நம்ம தொகுதியெல்லாம் விடுயா, நம்மளா கூட யார் நின்று இருக்காங்களோ அவங்களுக்காக வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே உத்தரவு தான். ஆனால் அவங்க க அவங்க நின்ன தொகுதியெல்லாம் விட்டுட்டு ஓடி வந்து எனக்காக வேலை செஞ்சாங்க. இந்த மாதிரி ஜாதி பேதமற்ற கூட்டணி கட்சிகளுக்கு உரிய மரியாதை தருகின்ற வேற எந்த தலைவரையும் நான் அரசியல் களத்தில் பார்த்ததே கிடையாது அப்படின்னு போட்டு உடைச்சார். சரி, ஜெயலலிதா அவர்கள் மீது அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் விமர்சனமே வச்சது கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் விமர்சனம் வச்சிருக்கிறார். ஒன்று நல்ல விதமாக வச்சிருக்காரு, இன்னொன்று எதிர் விமர்சனம் வச்சிருக்கிறார். ஆனால் இவங்க பேசுகிற மாதிரியான விமர்சனத்தை அவர் வச்சதே கிடையாது. ஆனால் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களையும் சரி, அதே மாதிரி அந்த கட்சியுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ரவிக்குமாரையும் சரி, ஒரு தருணத்தில் சந்திக்கவே மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் வச்சிருக்காரு. எந்த தருணம் தெரியுமா? ஜெயலலிதா அவர்கள் கூட்டணிக்குள்ளே கொண்டு வராங்க, வாக்கரசியல் கூட அழைச்சிட்டு வராங்க. ஆனால் கூட்டணி மாற போகிறோம் அப்படின்னு சொல்லாமே போய் கலைஞருக்கு ஆதரவு தெரிவித்து விட்டு அந்த கட்சியில் அந்த கூட்டணியில் சேர்ந்துக்கிறார். பிறகு ஜெயலலிதாவை சந்திக்கணும், ஏன் நாங்கள் அங்கே போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு வரார். கடைசி வரைக்கும் ஜெயலலிதா வந்து பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் அவர்களையும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களையும் சந்திக்கவே இல்லை. ஏன் சந்திக்கல?
அது ஒரு நம்பிக்கை துரோகமாக ஜெயலலிதா அவர்கள் பார்த்தாங்க. அப்படி நம்பிக்கை துரோகம் செஞ்சாங்கன்னா எவ்வளோ பெரிய இறைவனாக இருந்தால் கூட ஜெயலலிதா அவர்கள் இறங்கி வரவே மாட்டாங்க. நீ எங்கே வேணாலும் போ, எங்கே வேணாலும் வா, அதை பற்றி தப்பு கிடையாது. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போ. எல்லா முடிவும் எடுத்துட்டு உறவெல்லாம் புதுப்பிச்சுட்டு இனிமேல் நான் அங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டு அங்கே போயிட்டு அதிமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டிட்டு அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்து நான் ஏன் போனேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல வந்தால் யார் ஏற்றுக்குவாங்க? அதனால தான் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் விசிக தலைவரையும் சரி பொதுச்செயலாளரையும் சரி சந்திக்கவே இல்லை. அது தனிப்பட்ட திருமாவளவர்களையோ தனிப்பட்ட ரவிக்குமார் அவர்களையோ சந்திக்காமல் விட்டது கிடையாது. விசிகாவுடைய தலைவர் பொதுச்செயலாளரை கட்சி ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கவே இல்லை. வாக்கு அரசியலில் அடையாளப்படுத்தியது ஜெயலலிதா. ஆனால் அடுத்த தேர்தலுக்கு இன்னொரு கட்சியுடன் போகிறீங்கன்னா சொல்லிட்டு போகலாம் நாகரிகத்துடன். அதனால தான் ஜெயலலிதா அவர்கள் சந்திக்கவே இல்லை. அந்த விமர்சனம் மட்டும்தான் வச்சிருக்காரு. ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ஜெயலலிதா யார், எம்ஜிஆர் யார், எப்படி இடஒதுக்கீடு அதிகரிப்படுத்தினாங்க, ரெண்டாவது வந்து தலித் மக்களுக்கு யார் ஆதரவாக இருந்தது, அவங்கள பொதுத்தளத்துக்கு யார் அழைச்சிட்டு வந்தது. அதாவது நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுடைய மிகப்பெரிய கொள்கை என்ன தெரியுமா? தலித் மக்கள் அரசியல் அதிகாரம் பெறுவதை விட பொது நீரோட்டத்துக்கு வரணும். பொது நீரோட்டத்துக்கு வந்தால் மட்டும்தான் அந்த இழு செயலானது மறையும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரதான கொள்கையே வந்து அரசியல் அதிகாரம் பெறுவது கிடையாது, பொது நீரோட்டத்துக்கு வரணும், சேரி ஊர் என்று இருக்கவே கூடாது. அதுதான் அவருடைய பிரதான கொள்கை. ஆனால் இன்னைக்கு மேடை ஏறி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை புகழ்ந்து தள்ளனவங்க எந்த அளவுக்கு பேசியிருக்காங்க தெரியுமா? இந்த கவிதையை பார்த்துட்டு வாங்க.
ராமன் மறைந்திருந்து தாக்கியது இருவரை. பிறர் மனைவியை தொட்டதால் வாலியை, தன் மனைவியை விட்டதால் மோடியை. இல்லறத்தில் இதுவன்றோ பெரும் பிழை, பெய்யுமோ மேல் நோக்கி மழை. ராமருக்கு ஒப்பவில்லை அயோத்தியில் கட்டிய கோவில். அவர் அறிவார் அது அயோக்கியர்கள் கட்டிய கோவில்.
அதனால் தான் அதனால் தான் அந்த கோவிலை அன்றாடம் அழுது ஒழுகிக் கொண்டிருக்கிறது.
பாபரின் எலும்புகளை உடைத்து கோயில் கட்டினால் ராமர் ஏற்பாரா? தப்பான தேர்தல் கணக்கு போட்டுவிட்டார் பூமர், கோயில் கட்டினால் ஏற்பாரா ராமர்? மதவெறியை தூண்டிவிடும் தூண்டிவிட்டும் கூட்ட கூடவில்லை வாக்கு, மதவெறியை தூண்டிவிட்டும் கூடவில்லை வாக்கு, பெரும்பான்மை இழந்தும் மாறவில்லை போக்கு. அரசியல் அமைப்பு சட்டமாய் மனு தர்மத்தை மாற்றத் துடிக்கிறாய், தேசபக்தி என்னும் பெயரில் மத துவேஷத்தை வளர்க்கிறாய். இந்து ராஷ்டிரம் ஆர் எஸ் எஸ் கனவு, இந்தியாவில் இனி ஏற்படும் பிளவு. பெரியாரின் தடியோங்கிய திருமா அவளுக்கு ஒரு முடிவுதான் வருமா? செங்கோல் பிடித்து ஆண்ட பரம்பரை என அடித்தொண்டையில் கத்துவார். மறுபக்கம் உள்ளொதுக்கீடு வேண்டும் என அரசின் கால் பிடித்து சுற்றுவார். கொள்கை ஏதுமில்லா சாதி வெறி பிடித்த கிறுக்கு, அரசியல் அதிகாரம் ஒன்றே அதன் இலக்கு. தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும், பச்சோந்தியே அவர்களை பார்த்தால் நானும். அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? ஆள பிறந்தவர் தான் எங்கள் திருமா. இன்னொருவர் இருக்கிறார், தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பி எல்லாம் ஏமாளி. இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவர் தமிழகத்தின் ஆர் எஸ் எஸ் பிசிறு.
ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார். திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார், அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார். இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி, தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி.
அதில் எதிரிகளாக யாரை சித்தரிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை விமர்சிக்காதவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவர்களுடைய எதிரியாக, கொள்கையினுடைய எதிரியாக முன்னிறுத்துகின்றார்கள் அவங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தம்பிகள். அவங்களுக்கு எந்தவித முதிர்ச்சியும் கிடையாது. பொது நீரோட்டத்தில் வர வேண்டும் என்றால் தன்னை கொள்கை ரீதியாக, தன்னுடைய அரசியல் ரீதியாக எதிர்க்காதவங்களை எதிர்க்கக்கூடாது, அவங்கள பற்றி தப்பாகவே பேசக்கூடாது. இப்படி பொது சமூகத்தில் இருக்கிறவங்க தான் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுடைய கைப்பிடித்து அழைச்சிக்கிட்டு வராங்க. அப்படி தான் ஜெயலலிதா அவர்கள் அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை விமர்சனம் பண்ணதே கிடையாது. ஆனால் சங்கிகளை தூண்டிவிடும் அமித்ஷா இல்லை அப்படின்னு இந்த அம்மா கவிதை படிக்கின்ற போது அமித்ஷாவை கேவலப்படுத்துகிறார். சங்கிகளை எங்கே தூண்டி விட்டுட்டாரு? பத்தாண்டு காலம் ஆட்சி முடிந்திருக்கிறது, என்னைக்காவது தலித்துகளை தாக்கிட்டாங்க அப்படின்றது இந்த பிஜேபி ஆட்சியில் நிகழ்ந்த ஒரு கூறுகளை நம்மளால் பார்க்க முடியுமா? அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த தலித்துகளுக்கு எதிரான கொடுமையும், அதே மாதிரி சிறுபான்மைகளுக்கு எதிராக நடந்த கொடுமையும், இந்தியாவுக்கு எதிராக அந்நிய சக்திகள் போர் தொடுத்ததை பற்றியும் இவங்க பேசாதவங்க பாஜக ஆட்சி வந்த பிறகு இதெல்லாம் நடக்காத போது அமித்ஷா பற்றி பேசுவது தவறாக, மோடி பற்றி தவறாக பேசுவது, அதெல்லாம் காது கொடுத்தே கேட்க முடியாது. அவ்வளோ மோடி அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை கூட இந்த அம்மா கவிதை என்ற போர்வையில் ராமன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவியை தொட்டதுனால ஒருத்தனை வந்து அம்பெய்தி கொன்னானா. அதே மாதிரி வந்து இன்னைக்கு ராமரை வெற்றியை தரலையாம், ஏன்னா மோடி அவர்கள் தன் மனைவியை விட்டதுனாலையாம். எவ்வளோ கேவலமான ஒரு இது. அதுலேயும் அந்த நடுவரை பொறுத்த வரைக்கும் அம்மா புகழ்பாடும் அடிமை தலைவனா அப்படின்னு சொல்லுகின்ற போது இன்னொரு முறை சொல்லு அப்படின்னு சொல்லுவார். அது யாருன்னு கேட்டீங்கன்னா காதர் மொய்தீன் நினைக்கிறேன், அந்த கவிஞர் யாரோ ஒருத்தர். அவருக்கு ஜெயலலிதா மீது அப்படி என்ன வன்மம் என்று தெரியல நமக்கு. போட்டோம், அவர் சாதி ரீதியாக விடுதலை சிறுத்தை கட்சியை ஆதரிக்கிறார், இல்லைன்னு சொல்லலை. அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை ஆதரிக்கின்றார். ஆனால் ஜெயலலிதா யாரையும் விசிகால இருக்கிறவங்களையோ இல்லை தலித் மக்களையோ எதிர்க்காத பொழுது அவங்களுடைய அடிப்படை உரிமைக்காக போராடின ஜெயலலிதாவை ஏன் இப்படி தப்பாக பேசுகிறாங்கன்னு தெரியல. ரெண்டாவது அன்புமணி ராமதாஸ், அதாவது அவங்களுக்கு கொள்கை ரீதியாக எதிரியாக இருக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அரசியல் களத்தில் எதிர் அரசியல் பண்ணாங்க, ஓகே. தலித் அல்லாத ஓபிசிகளை ஒட்டுமொத்தமாக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒருங்கிணைத்தார், ஓகே. ஆனால் அவங்க எந்த அளவுக்கு கொள்கை ரீதியாக எதிர்த்தார்களோ அந்த அளவுக்கு கொள்கை ரீதியாக எதிர்த்திருக்க வேண்டும். ஆனால் பிறந்தநாள் விழாவில் கூட அண்ணன் அன்புமணி அவர்களை வந்து எதற்காக தேவையில்லாமல் பேசணும்? அழுகி போன பழமானது பானையை எரிக்குமா அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் எதற்காக? அதாவது பொது நீரோட்டத்தில் வர வேண்டும் என்றால் அன்புமணி அவர்கள் சொன்னார் பாருங்க, அந்த மாதிரியான முன்னெடுப்பை வந்து முன்னெடுக்கணும். கடந்த காலங்களில் நம்ம எவ்வளோ தவறான கொள்கைகளையும் தவறான விஷயங்களையும் முன்னெடுத்திருப்போம். அதையெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு கூட தூக்கி தூர போட்டுட்டு இனி ஒன்றிணைந்தால்தான் வெற்றி அப்படின்னும் பொழுது கடந்த கால கசப்புகளை மறக்கணும்.
ஆனால் இப்போது அண்ணன் அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும், ஐயா வாங்க, தலித்துகளை கூட முதலமைச்சராக்கும், தமிழ் சமூகமானது அதிகாரம் பெறவில்லை என்றால் வேற எவனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை முன்னேற்ற முடியாது, அதனால் தலித்தை கூட நான் முதலமைச்சர் ஆக்குறேன், ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய எந்த தலைவரும் சரி தலித்துகளை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கின்றோம் அப்படின்னு சொன்னதே கிடையாது. இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான் அவர்கள் கூட தலித்து முதலமைச்சராக்குவோம் எங்கள் கட்சியில் அப்படின்னு சொன்னதே கிடையாது. திமுக விமர்சனம் பண்ணுகின்ற சீமான் தன் கட்சியில் தலித்தை முதலமைச்சர் ஆக்குவே அப்படின்னு சொல்லாம இல்லையா? அவங்களுக்குள்ள ஒரு பயம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாம முதலமைச்சர் ஆகிடும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி வெற்றி பெற்றுடும், அதனால் பார்த்தீங்கன்னா நாம் வந்து எப்படி தலித்த முதலமைச்சர் ஆகும்னு சொல்கிறது? நமக்காக தானே நாம் போராடுறோம், அதனால் இன்னொரு சாதியை தூக்கி விடவா போராடுறோம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள சுயநலமானது தடுக்கிறது. ஆனால் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று கோஷம் வச்ச பிறகு கூட இங்கே ஒரு தமிழ் சமூகம் அதிகாரம் பெற வேண்டும் என்றால், இங்கே அடித்தட்டு மக்கள் முன்னேற வேண்டும் என்றால் தலித்துகளாக இருந்தால் கூட முதலமைச்சராக்குவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போது கொள்கை கோட்பாடு தான் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்ற எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு பொதுத்தளத்தில் தலித்துகளையும் அழைச்சிட்டு வரணும், அதிகாரம் பெறணும் என்று அரைக்கோல் விடுகின்ற அன்புமணி அவர்கள் தப்பாக பேசலாமா? இதெல்லாம் பேசுகின்ற பொழுது கைத்தட்டி சிரிக்கிறாரு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். அதுலேயும் மோடி பற்றி தப்பாக சொல்லுகின்ற போது கைத்தட்டி சிரிக்கின்றார். இரண்டாவது, சீமானை பொறுத்த வரைக்கும் எப்போதும் சரி அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களை விமர்சனம் பண்ணதே கிடையாது. எனக்கு சண்டை திராவிடத்தினுடன் தான். எனக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களுடையோ அன்புமணி ராமதாஸுக்கு இடையிலேயோ இல்லை அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களிடையோ எனக்கு சண்டை கிடையாது. நான் ஏன் அவங்களுடன் சண்டை போடணும்? எங்களுக்கு பகை கிடையாது. எங்கள் ஆளுங்களையே நாங்கள் சண்டை போட்டு நாங்கள் ஏன் வெற்றி பெற வேண்டும்? நாங்கள் யாரை பகையாளியாக கருதுகிறோம், யார் சண்டைக்காரனாக கருதுகிறோமோ அவங்ககிட்ட தான் சண்டை போடுவோம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட வந்து சீமானை பொறுத்த வரைக்கும் எனக்கும் என் அண்ணனுக்கும் சண்டை கிடையாது. தொல் திருமாவளவன் அவர்களுக்கோ இல்லை அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கோ சண்டை கிடையாது. நாங்கள் எங்கள் உரிமைக்காக போராடுறோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் சரி எங்களை விமர்சனம் பண்ணது கிடையாது, நாங்கள் அவங்கள விமர்சனம் பண்ண மாட்டோம், எங்களுக்குள்ள சண்டையே கிடையாது அப்படின்னு வந்து சீமானை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸையும் தொல் திருமாவளவன் அவர்களையும் தப்பாக பேசுனதே கிடையாது. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் கூட சீமானவர்கள் அரசியல் ஆளுமையாக வந்த பிறகு எந்த இடத்துலையும் சரி விமர்சனம் வச்சதே கிடையாது. நாம யாரு சீமான் யார் என்பதை பற்றி அவங்க தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இத்தனை நாளும் நாம் யாருக்கோ ஒருத்தருக்கு அடிமையாக இருந்திருக்கிறோம், இனி அடிமையாக இருக்கக்கூடாது. நம்முடைய புள்ள எங்கேயோ ஒரு இடத்துல எழுந்து வரான், அதனால நமக்குள்ள ஆயிரம் முரண்பாடு இருக்கலாம். அதாவது அரசியல் களத்தில் நம்ம செய்கின்ற அரசியல் என்னன்னு தெரியாமல் தொண்டர்கள் வேண்டுமானால் மோதிக்கலாம். ஆனால் தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறாக பேசுகின்ற போது வானாப்பா இது எனக்கான பிறந்த நாள், அடுத்தவனை வந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தி பேசாத, அவனுடைய அரசியல் ஆளுமை வேற, அவனுடைய அரசியல் பாதை வேற, என்னுடைய பாதை வேற. எனக்கு அவன் கொள்கை எதிரி கிடையவே கிடையாது. என்னுடைய கொள்கை எதிரி என்ன? நான் என்ன பேசிருக்கேன்? சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கேன், பார்ப்பனியத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கேன், மனு தர்மத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், மோடி அமித்ஷாவை எதிர்ப்பேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து அன்புமணி ராமதாஸை பற்றி பேச வேண்டிய என்ன காரணம்? பழசெல்லாம் மறந்தாச்சு, விட்டு தள்ளுங்க, அவங்கவுங்க அரசியல் அவங்கவுங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பேசுகின்றவர்களை கூட கண்டித்திருக்க வேண்டும். ஆனால் கைத்தட்டி ரசிப்பது தன்னைத்தானே வந்து பார்த்தீங்கன்னா கொள்கையிலிருந்து விலக்கி கொண்டாரோ என்று நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் எனக்கு தெரியுது. ஏன்னா கொள்கையை முழக்கமிட்ட அவரு இன்னைக்கு தனி மனித தாக்குதல் தொடுக்கின்ற போது அதையே கைத்தட்டி ரசிக்கணும். ஒரு தலைவனுக்கான அழகா? அறுபத்தி ரெண்டு வயது, முப்பத்தைந்து ஆண்டு கால அரசியல் அனுபவம், இன்னொரு தலைவரை கேவலமாக பேசுகின்ற போது கைத்தட்டி ரசிக்க வேண்டிய கட்டாயம் என்ன? இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தொண்டர்களும் சரி, அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி, பொது சமூகத்தில் கலக்க வேண்டும் என்று அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய கோரிக்கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூள் தூள் ஆக்கும் விதமாக அவரை மீண்டும் தனிமை சிறையில் தள்ளுகின்றார்களோ, பொது நீரோட்டத்துக்கு அழைச்சிட்டு வருகின்ற தலைவர்களே வந்து இன்னைக்கு தப்பு தப்பாக பேசுறதுனால அவரை மீண்டும் தனிமை சிறையில் தள்ளுறாங்களோ, இந்த அரசியல் உயரமானது இனி வேகம் எடுக்காம தடை பண்ணுறாங்களோ எனக்கு தெரியல. யாரை பற்றி பேசுகிறோம், எதுக்காக பேசுகிறோம், ரெண்டாவது யாரை விமர்சனம் பண்ணுறோம், எந்த ஒரு அறிவும் கிடையாது. அதனால் ஏதோ நாம் இதை பேசினா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்றதுக்காக தப்பு தப்பாக பேசி அவர்கிட்ட கைத்தட்டலும் வாங்குறாங்க. அதனால் பொது நீரோட்டத்தில் உங்களை அழைச்சிட்டு வருகின்ற தலைவர்களை பற்றி, இல்லை அழைச்சிட்டுக்கு வந்த தலைவர்களை பற்றி தப்பு தப்பாக பேசுவதை யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மீண்டும் தலித் என்ற ஒரு இனமானது தனிமைப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பாக தான் இருக்கும். அண்ணன் அந்த சிறையெல்லாம் உடைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக பொது நீரோட்டத்தில் அந்த மக்களை கலக்க செய்திருக்கின்றார். அதனால தான் பாமக போன்ற கட்சிகள்லாம் வந்து இன்னைக்கு தலித்து வந்து நாங்கள் முதலமைச்சராக்குவோம், அதாவது இரண்டாம் கட்ட பதவிகளை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பாமக போன்ற கட்சிகள் இன்னைக்கு முதன்மை பதவியே தருவோம் என்ற நிலைக்கு வந்திருக்காங்கன்னா பொது நீரோட்டத்தில் அந்த மக்களை கூட்டின்னு வந்திருக்காரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி, அவங்களுடன் இருக்கக்கூடிய துதிப்பாடுகளும் சரி, அண்ணனை மீண்டும் தனிமை சிறையில் தள்ளுறாங்களோ, வார்த்தையை விட்டு அவருக்கு வேட்டு வச்சுட்டாங்களோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. இனியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொண்டர்களாக இருந்தாலும் நிர்வாகிகளாக இருந்தாலும் அப்படி நம்மளை விமர்சிக்காதவங்களை, நம்மளுக்கு கொள்கை எதிரியாக இல்லாதவங்களை தயவுசெய்து விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். புரியிறவங்களுக்கு புரியும், இல்லை என்றால் சாதி வன்மத்துடன் பேசியிருக்கிறேன், சாதியை ஒடுக்குமுறை எவ்வளோ அனுபவிச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சாதியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு உங்கெல்லாம் வச்சு தாண்டா செய்வேன் அப்படின்னு அசிங்கப்படுத்துறவங்க அசிங்கப்படுத்திட்டு போய்கிட்டே இருக்கலாம். சரி நண்பர்களே, வீடியோ எப்படி இருந்து உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.